வணக்கம் நண்பர்களே. நான் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு Injunction suit சம்பந்தமாக வழக்கு தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு கிடைச்ச ரொம்ப முக்கியமான தீர்ப்பு இது. மதுரை ஹைகோர்ட்டு 4/4/2024 தான் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் எஸ். சவுந்தர் அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் கண்ட தீர்ப்பானது பேர் Injunction சூட்டை பற்றி பேசுது. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன சங்கதியை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காலிமனையை பொறுத்து பேர் Injunction கேட்கும் நபர் அவருக்கு அந்த காலிமனை பாத்தியப்பட்டது அப்படின்னு காட்டுவதற்கான கிரையப்பத்திரத்தை மட்டும் தாக்கல் செய்துவிட்டு தாய் பத்திரங்களை தாக்கல் செய்யாமல் விடுவது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், காலிமனைக்குரிய தீர்வை ரசீது பொசஷனை நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆவணமாகுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பேர் Injunction தொடர்பாக ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வழக்குகள் போட்டிருக்கோம். முக்கியமாக அனதுல்லா சுதாகர் அப்படிங்கிற வழக்கில் 2011 உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை போட்டிருக்கிறோம். பேசிக்காக பேர் Injunction சூட்டில் கண்ட நிபந்தனைகள் என்ன அப்படின்னா, date of filing of the suit, அதாவது வழக்கு தாக்கல் செய்யும் காலத்தில் சொத்தின் அனுபவம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அதே நேரத்தில் அந்த அனுபவமானது சட்டப்பூர்வ அனுபவமாக இருக்கணும். இதுதான் பேசிக்கான நிபந்தனை. இந்த வழக்கில் தாய் பத்திரத்தை தாக்கல் செய்யாமல் ஒருத்தர் பேர் Injunction கேட்க முடியுமா அப்படிங்கிற முக்கிய சங்கதியை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நாம் ஒரு Injunction கேட்டு ஒரு சூட்டை போடும்போது நம்ம பேருக்குள்ள பத்திரத்தை மட்டும் போட்டால் போதுமா, அல்லது நமது முன் கிரையதாரர்களுக்குரிய தாய் பத்திரத்தையும் நீதிமன்றத்தில் போடணுமா, அது கட்டாயமா? அப்படி தாய் பத்திரத்தை போடலைன்னா அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, பேரண்ட் டாக்குமெண்ட்டோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு படிக்கும்போது எனக்கும் என்னடா இது முட்டாள்தனமான ஒரு தீர்ப்பாக இருக்க அப்படின்னு தான் நான் யோசித்தேன். ஏன்னா இதில் பிரதிவாதி என்ன கட்சி பண்ணுறாரு அப்படிங்கிற டீட்டெயில்டு இந்த வழக்கு தீர்ப்பில் இல்லை. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் சந்தனம். அவர் இறந்துடுறாருன்னு நினைக்கிறேன். அதனால் அவருடைய லீகல் ஹேர்ஸ் இந்த வழக்கில் ஆட் செய்யப்படுறாங்க. பிரதிவாதி பேர் அமரன். இப்போது இந்த வாதியான சந்தனம் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து ஒரு காலி மனை. இந்த காலிமனையானது எனது அப்பாவான பவுஸ் வீராசாமி அப்படிங்கிறவருக்கு பாத்தியப்பட்டது. அவர் அந்த சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்து 16/6/1978 தாயம்மாள் அப்படிங்கிறவருக்கு வித்துட்டார். அதன் பிறகு தாயம்மாள் அந்த சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. இந்த சொன்ன தாயம்மாள் 1989 இறந்து போனாங்க. அவர் இறந்த பிறகு அவரது கணவரான சுப்பிரமணி அப்படிங்கிறவர் வழக்கு சொத்தின் ஒரு பகுதியை 20/9/1996 மனோகரன் அப்படிங்கிறவருக்கு விற்றுட்டார். அந்த மனோகர்கிட்ட இருந்து நான் வழக்கு சொத்தை 18/8/2004 கிரையம் வாங்கிட்டேன். கிரையம் வாங்கின காலத்திலேருந்து இந்த வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிக்கும் இந்த சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் தொடர்பும் கிடையாது. இருந்தாலும் வழக்கு சொத்துல கண்ட என் அமைதியான அனுபவத்திற்கு இந்த பிரதிவாதி இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறாரு. அதனால் வழக்கு சொத்தின் எனது அமைதியான அனுபவத்திற்கு பிரதிவாதியோ அவரது வகையாட்களோ எவ்வித இடைஞ்சல்களும் செய்யக்கூடாது அப்படின்னு நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போ சூட் ஃபார் பேர் Injunction. இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய், வாதி கேட்டுள்ள பரிகாரங்கள் அவருக்கு கிடைக்கக்கூடியதில்லை, வழக்கு சொத்து வாதியின் தகப்பனார் பவுஸ் வீராசாமிக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதும் அவர் தாயம்மாளுக்கு வித்தார் அப்படிங்கிறதும் உண்மை இல்லை, அதனைத் தொடர்ந்து செய்திருக்க கிரயங்கள்லாம் உண்மை இல்லை, இந்த வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டது, என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குது, இந்த சொத்துக்கு அருகில் உள்ள சொத்தும் என் சொத்து தான், அதனால் அருகில் உள்ள சொத்தோடு சேர்த்து இந்த சொத்தையும் சேர்த்து நான் அனுபவிச்சுட்டு வர்றேன். தாவா சொத்து வாதியின் அனுபவத்தில் எந்த காலத்திலும் கிடையாது, வாதிக்கு வழக்கு சொத்தில் உரிமையும் கிடையாது, உரிமை மூலமும் கிடையாது, அதனால் நீங்கள் வாதினோட வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. இந்த வழக்கில் வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 6 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 4 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் இரண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் யாருன்னா மண்டல துணை வட்டாட்சியர். என்டையர் வழக்கையும் விசாரித்த கீழமை நீதிமன்றம் சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த வாதி டிக்ளரேஷன் கேட்காமல் வெறுமனே பெர்மனன்ட் Injunction கேட்டு வழக்கை தாக்கல் செய்திருப்பது தப்பு. வழக்கு சொத்து வாதியின் அனுபவத்தில் தான் இருக்கிறது அப்படிங்கிறத வாதி தகுந்த ஆதாரங்களோடு நீதிமன்றத்தில் நிரூபிக்கலை அப்படிங்கிற கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க.
அதனை எதிர்த்து வாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடை நீதிமன்றம் அலோவ் பண்ணிடுது. அதாவது வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிடுறாங்க. என்ன கிரவுண்டில் தீர்ப்பளிக்கிறாங்கன்னா, வழக்கு சொத்தானது காலிமனை, அந்த காலிமனைக்கான கிரையப்பத்திரம் வாதி பேரில் இருக்குது. அந்த காலிமனைக்கு வாதி கிஸ்தியும் செலுத்தியிருக்கிறாரு, அதாவது தீர்வையும் செலுத்தியிருக்கிறாரு. அதனால் வழக்கு சொத்தானது வாதியின் அனுபவத்தில் தான் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் சூட்டை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இப்போ இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, வழக்கு சொத்து ஒரு காலிமனை, அந்த காலிமனையானது வாதியின் தகப்பனாரான பவுஸ் வீராசாமிக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லியும், பவுஸ் வீராசாமி தாயம்மாளுக்கு சொத்தை வித்துட்டாருன்னு சொல்லியும், அந்த தாயம்மாள் மனோகரனுக்கு வித்துட்டாருன்னு சொல்லியும், மனோகர் வழக்கு சொத்தை அந்த வாதி கிரையம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த கிரைய பத்திரத்தை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்படி கிரைய பத்திரத்தை தாக்கல் பண்ணினால் அந்த கிரைய பத்திரத்தில் கண்ட உள்ளடக்கத்தை வாதி நிரூபிக்கணும். இங்கே உள்ளடக்கத்தை வாதி நிரூபிக்கலை. ஆனால் இதை கீழ் மேல்முறையீட்டு நீதிமன்றம் தனது கவனத்தில் கொள்ளலை. வாதி மனோகர்கிட்டருந்து கிரையம் வாங்கிட்டதா சொல்கிறாரு. ஆனால் மனோகரன் பெயரில் உள்ள கிரைய பத்திரத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. அதே போல் தாயம்மாள் பெயரில் உள்ள கிரைய பத்திரத்தையும் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. வாதி வழக்கு சொத்து அவருக்கு தான் பாத்தியப்பட்டதுன்னு சொல்லி பெர்மனன்ட் Injunction கேட்டிருக்காரு. அப்படி என்றால் வழக்கு சொத்திற்கான தாய் பத்திரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கணும். அப்படி தாக்கல் பண்ணாதது மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஆனால் இதை எதையுமே கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் கருத்தில் கொள்ளாமல் வாதிக்கு ஆதரவாக முதல் மேல்முறையீட்டை அனுமதித்திருப்பது தப்பு. அதனால் அதை செட்டசைட் பண்ணி இந்த அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வாதி தரப்பில் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, வழக்கு சொத்தை நாங்கள் மனோகரனிடமிருந்து கிரையம் வாங்கிட்டோம், எங்கள் பேரில் உள்ள கிரைய ஆவணத்தை நாங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு அதை எங்கள் தரப்பில் குறியீடு செஞ்சுருக்கோம். இந்த வழக்கு சொத்தானது ஒரு காலிமனை. அப்போ காலிமனையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கிரையப்பத்திரம் போட்டதுனால இந்த காலிமனையானது, அதாவது வழக்கு சொத்தானது எங்களுக்கு பாத்தியப்பட்டது தான் அப்படிங்கிறத நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம். எங்கள் பேரில் உள்ள தீர்வு ரசீதை தாக்கல் பண்ணியிருப்பதன் மூலமாக இந்த வழக்கு சொத்தானது எங்கள் அனுபவத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். இதையெல்லாம் பார்த்து தான் கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் எங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்காங்க. அதனால் இந்த செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இப்போது இருதரப்பு வாதங்களையும் கேட்டால் ஹைகோர்ட்டு இதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கு சொத்து ஒரு காலிமனை. ஒரு காலிமனையை பொறுத்தவரையில் உரிமை கோருபவர் தனது உரிமை மூலத்தை நிரூபித்தால் மட்டுமே அனுபவமும் அவர் வசம் இருப்பதாக அனுமானிக்க முடியும். நீதிமன்றத்துக்கு அப்படி ஒரு அனுமானத்தை எடுப்பதற்கு முதல்ல உரிமை மூலத்தை நிரூபிக்கணும். வாதிகளின் வழக்கு என்ன? சொத்து முதலில் வாதியின் தந்தையான பவுஸ் வீராசாமிக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பவுஸ் வீராசாமி 1978 தாயம்மாளுக்கு வித்துட்டதாக சொல்கிறாங்க. தாயம்மாள் இறந்த பிறகு அவரது கணவரான சுப்பிரமணி மனோகரனுக்கு வித்துட்டதாக சொல்கிறாங்க. மனோகரிடமிருந்து வாதி கிரயம் பெற்றுட்டார் அப்படின்னு சொல்லி அந்த கிரைய பத்திரத்தை எக்ஸிபிட் A1 நீதிமன்றத்தில் குறியீடு செய்ய வச்சுருக்காங்க. ஆனால் மனோகரன் பேரில் உள்ள கிரைய பத்திரத்தையோ தாயம்மாள் பேரில் உள்ள கிரைய பத்திரத்தையோ நீதிமன்றத்தில் இந்த வாதி தாக்கல் பண்ணலை. அதாவது பேரண்ட் டாக்குமெண்ட், தாய் பத்திரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலை. பிரதிவாதி என்ன கட்சி பண்ணுறாரு? தாயம்மாளுடைய கிரயத்தையே அவர் மறுக்கிறாரு, மனோகரனுடைய கிரயத்தையும் மறுக்கிறாரு, இந்த வாதியினுடைய கிரயத்தையும் மறுக்கிறாரு. குறிப்பாக அந்த சொத்து தனக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி என்றால் சொத்தின் உரிமை மூலத்தை குறித்து ஒரு சர்ச்சையை பிரதிவாதி ஏற்படுத்தியிருக்காரு. தாயம்மாள் பேரில் உள்ள கிரயப்பத்திரம் மனோகரன் பேரில் உள்ள கிரயப்பத்திரம் இல்லாமல் நீதிமன்றத்தால் சொத்துரிமை குறித்து ஒரு முடிவுக்கு வர இயலாது. வாதி பேரில் கிரயப்பத்திரம் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் மனோகரனுக்கு முதல்ல சொத்து எப்படி வந்துச்சு, தாயம்மாளுக்கு எப்படி சொத்து வந்துச்சு, இந்த வாதினோட தகப்பனார் பவுஸ் வீராசாமிக்கு எப்படி வந்துச்சு, அதற்கான விவரத்தை டாக்குமெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த தாய் பத்திரத்தை பார்த்தா தான் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் வாதி தாய் பத்திரத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலை. அதனால் சொத்தின் உரிமை மூலம் குறித்து ஒரு முடிவுக்கு நீதிமன்றத்தால் வர இயலாது. வாதியின் தந்தைக்குத்தான் சொத்து பாத்தியப்பட்டது, அவர் சட்ட ரீதியாக அனுபவத்தில் இருந்தார் அப்படிங்கிறத வாதி நிரூபிக்கணும். இந்த மனோகர்கிட்டருந்து இந்த வாதி கரையை வாங்கின பத்திரத்தை வச்சு பவுஸ் வீராசாமிக்கு தான் அந்த காளிமனையானது பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதை உறுதியாக கூற முடியாது. பிரதிவாதி வாதியின் சொத்துரிமையை கடுமையாக மறுப்பதால் வாதி கண்டிப்பாக இந்த சூட்டை டிக்ளரேஷனாக மாற்றிருக்கணும். ஆனால் டிக்ளரேஷனாக மாற்றாமல் கடைசி வரைக்கும் வெறும் பேர் இன்ஜெக்ஷன் சூட்டாகவே நடத்தியிருக்கிறாரு.
வாதி வந்து தன் அனுபவத்தை நிரூபிப்பதற்காக கிஸ்தி ரசீத்தை எக்ஸிபிட் A3 தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த கிஸ்தி ரிசிப்டானது இந்த வழக்கு தாக்கல் செய்வதற்கு முந்தைய காலகட்டத்தில் உள்ளது. ஒரு வழக்கு சொத்துன்னு வந்தாலும் தன்னுடைய அனுபவத்தில் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காக வெறும் தீர்வை ரசீது மட்டும் போதாது, இன்னும் கூடுதலாக ஆதார ஆவணங்களை தாக்கல் செய்யணும். வெறும் தீர்வை ரசீதை வச்சு மட்டும் ஒரு சொத்தானது குறிப்பிட்ட நபர் பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அனுமானிக்க முடியாது. தாய் பத்திரத்தை தாக்கல் செஞ்சு சொத்தின் உரிமை மூலத்தை நிரூபிக்காததாலும், தீர்வை ரசீதை தவிர வேறு ஆவணத்தை தாக்கல் செய்யாததாலும் வாதியின் அனுபவத்தில் இந்த சொத்து இல்லை அப்படிங்கிறத கீழே முதல் உரிமை நீதிமன்றம் வந்து மிகச் சரியாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து இதை கவனிக்காமல் வாதியினுடைய அப்பீலை வந்து அலோவ் பண்ணியிருக்கிறது தப்பு. வழக்கு சொத்தின் அனுபவத்தை வந்து வாதி நிரூபிக்கலை அப்படின்னு சொல்லி பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை அனுமதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? பேர் இன்ஜெக்ஷன் சூட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல அனுபவம் நம்மகிட்ட இருக்கணும். அப்போ அனுபவத்தை நாம் எப்படி நிரூபிக்கிறது? வருவாய்த்துறை ஆவணங்கள் நம்ம பேரில் இருக்கணும். சரி, அனுபவத்தை காட்டுவதற்கு வருவாய்த்துறை ஆவணங்கள் நம்ம பேரில் இருக்குது. அடுத்ததாக முக்கியமாக அந்த சொத்து எப்படி நம்மளோட அனுபவத்துக்கு வந்துச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மகிட்ட சொத்து அனுபவம் எப்படி வந்தது அப்படின்னா அது ஒரு சட்டப்பூர்வ அனுபவமாக இருக்கணும். ஒரு கிரயம் மூலமாக வந்திருக்கலாம், ஒரு செட்டில்மெண்ட் மூலமாக வந்திருக்கலாம், ஒரு பாகப்பாத்திய விடுதலை ஆவணம் மூலமாக வந்திருக்கலாம், ஒரு பாகப்பிரிவினை மூலமாக வந்திருக்கலாம், ஒரு லீஸ் டீடு அடிப்படையில் வந்திருக்கலாம், ஒரு கட்டுக்குத்தகை அடிப்படையில் வந்திருக்கலாம், அல்லது ஒரு டெனன்சி அக்ரிமெண்ட் அடிப்படையில் வந்திருக்கலாம். இப்படி சட்டப்பூர்வமாக ஒரு சொத்தின் அனுபவமானது நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா அது வந்து லீகல் பொசஷன் அப்படிங்கிறது பேர். அதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்குது, அந்த டாக்குமெண்ட் வழியாக சொத்தின் அனுபவமானது நம்மக்கிட்ட வருது. அப்படி அனுபவத்தை நிரூபிப்பதற்காக நம்ம அடிஷ்னலாக தாக்கல் பண்ணுறது தான் வருவாய்த்துறை ஆவணங்கள். அப்போ பேர் இன்ஜெக்ஷன் சூட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல சொத்து நம்மக்கிட்ட எப்படி வந்துச்சு, அது சட்ட ரீதியாக வந்துச்சு அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அதனைத் தொடர்ந்து வழக்கு சொத்து நம்முடைய அனுபவத்தில் இருப்பதாக நிரூபிக்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா வாதி வந்து பத்திரத்தை போட்டிருக்காங்க. ஆனால் பிரதிவாதி வாதியினுடைய உரிமை மூலத்தை மறுக்கிறாரு, சொத்து எனக்கு தான் பத்தியப்படுத்தணும்னு சொல்கிறாரு. அது எப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இந்த தீர்ப்பில் இல்லை. ஆனால் வாதியின் சொத்துரிமை குறித்து, உரிமை மூலம் குறித்து அவர் கடுமையாக ஒரு ஆட்சேபனையை வைக்கிறார். அதனால் கோர்ட்டு என்ன சொல்லிடுறாங்க, இதை டிக்ளரேஷன் சூட்டாக மாற்றிருக்கணும், இன்ஜெக்ஷன் சூட்டு வந்து லை ஆகாது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இங்கே வழக்கு சொத்தை பொறுத்த வரைக்கும் காளிமனைக்கு வாதி வந்து ஒரு கிரைய பத்திரத்தை போட்டுறாரு. மனோகரன் பேர்லேருந்து கிரை வாங்கின பத்திரத்தை போட்டுறாரு. ஆனால் பிரதிவாதி என்ன போட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. முக்கியமாக இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா, பேரண்ட் டாக்குமெண்ட்டை கண்டிப்பாக தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே விஷயத்தை தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிட வேண்டியது. ஒரு சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் ஒரு இன்ஜெக்ஷன் சூட்டை போடும் பொழுது அடுத்தடுத்து நம்ம யார்கிட்டருந்து வாங்கியிருக்கோமோ அதை அவங்களுடைய பத்திரங்களை ஃபுல்லாக நம்ம நீதிமன்றத்தில் குறியீடு செய்யணும். பேரண்ட் டாக்குமெண்ட்டை தாக்கல் செஞ்சு நாம் சொத்தின் உரிமை மூலத்தை நிரூபிக்கவில்லை என்றால் நம்ம வழக்கு வந்து போக்காகிவிடும் அப்படிங்கிறத தான் இந்த தீர்ப்பு சொல்லுது. அதுபோக வெறும் தீர்வு ரசீது வந்து சொத்தின் அனுபவத்தை காட்டக்கூடிய ஆவணமாகாது அப்படின்னு முக்கிய சங்கதியை சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு கண்டிப்பாக நாம் அனைவருக்கும் பயன்படும். நான் தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.